அவங்க மறு ஜென்மம் எடுத்து வர்ற மாரி தான் அது. அதை வந்து சில பேர் கூட ரொம்ப பயந்த சோகத்தில் கூட வந்து எடுப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இது வரைக்கும் கோயிலில் யாரும் அந்த மாரி ஒரு இது நிகழ்ச்சி நடந்தது கிடையாது. ஆனால் இந்த வருஷம் எடுக்கிறவங்க வர்ற வருஷம் நல்லா இருக்காங்க. அதேமாரி 3 வருஷம் தொடர்ந்து வர்றாங்க அவங்க. அது அடுத்த பிறகு என்னன்னு கேட்டால், அவங்க குணமாக போன பிறகு அவங்க புள்ள பேர புள்ள தொட்டில் கட்டி தூக்குறேன், பால் குடம் எடுக்கிறேன் அப்படின்ட்டு நிறையா வேண்டுதல் வேண்டிக்கிறாங்க.
ஒரு அரிய காட்சி. பாடைகட்டி மாரியம்மன் என்பது சாதாரணமில்லை. அவன் தன்னுடைய கடைசி நிலையை தான் எப்படி வாழ்ந்தாலும் நானும் கடைசிக்கு இந்த பாடையில் ஏறி போக போகிறேன். அம்மா, நீ இந்த உலகத்து மக்களுக்கெல்லாம் வாழ வழிகாட்டி கொண்டிருக்கிறாய். நான் உன்னை padaikavadi வழியாக வந்து தரிசனம் செய்கிறேன். எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் நாட்டிற்கும் உலக மக்களுக்கும் நல்ல எல்லா விதமான நலன்களை அருள்வாய் என்று கேட்டு அந்த பாடையில் ஏறுகிறார்கள் என்றால் இந்த அரிய காட்சியை சொல்ல முடியாது. சொல்ல முன்னாத செயல் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது.